sevarali pooeduthu சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடவே வருவாயம்மா. கை நிறைய பூவெடுத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கன்னித்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. கருணை மழை பொழிந்திடவே வருவாயம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு அத்தனையும் மறந்து உன்னை நான் பாடுவேன் அம்மா. ஆறுதலை தந்திடவே வருவாயம்மா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சமதில் உன்னை வைத்து நித்த நித்தம் உன் புகழை நான் பாடுவேன் அம்மா. நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. பங்காரு வடிவத்திலே வருவாயம்மா. மனம் என்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மாதா உன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா. மந்திருப்பு நடத்திடவே வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அருகிலொரு தீபம் வைத்து அன்னை உந்தன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா. அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா. sevarali pooeduthu சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடவே வருவாயம்மா.